குத்தகை உடன்படிக்கையின்றி காணிகளை பயன்படுத்தினால் கடுமையான சட்ட நடவடிக்கை, ரயில்வே திணைக்களம் அதிரடி அறிவிப்பு என்பது தினகரன் பத்திரிகையின் செய்தி. முறையான குத்தகை உடன்படிக்கை இல்லாத ரயில்வே திணைக்களத்துக்கு சொந்தமான காணி அல்லது கட்டிடங்களை எவரும் பயன்படுத்த முடியாது என ரயில்வே திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இவ்வாறு ரயில்வே காணிகளை பயன்படுத்துவோர் மற்றும் புதிதாக அதற்காக விண்ணப்பிப்போர் இணையதளம் மூலம் பதிவு செய்ய வேண்டும் என்றும் ரயில்வே திணைக்களம் அறிவித்திருக்கிறது. எனவே railway.gov.lk என்ற இணையதளத்தின் மூலம் இதற்கான பதிவை மேற்கொள்ள முடியும் என்பதாகவும் அந்த திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இவ்வருடத்தின் ஜூலை 15ஆம் தேதிக்கு முன்பதாக இதற்கான பதிவு செய்வது கட்டாயம் என்றும் ரயில்வே திணைக்களம் அறிவிக்கிறது. இதற்கு அப்பால் ரயில்வே திணைக்களத்துக்கு சொந்தமான காணி அல்லது கட்டிடங்களை முறையான குத்தகை உடன்படிக்கையின்றி பயன்படுத்துவதற்கு தண்டனைக்குரிய குற்றம் என்பதாகவும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. அந்த அடிப்படையில் இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு முன்பதாக இதற்கான பதிவு செய்யாத நபர்களுக்கு எதிராக 1979ஆம் ஆண்டு 7ஆம் இலக்க அரச காணி சட்டத்தின் கீழ் முறைப்படி உத்தியோகபூர்வ நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் ரயில்வே திணைக்களம் அறிவித்திருக்கிறது என்பதும் அந்த செய்தி இன்றைய தினகரன் பத்திரிகை இடம்பெற்றிருப்பதை காணலாம்.